வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விக்கிரமாதித்தன் வேதாளம் கதைகள். உண்மையில் வேதாளம் என்பது தேவர்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த புட்பதத்தன் தான். புட்பதத்தனும் அவனது மனைவி தேவதத்தையும் தேவர்களுக்கு ஆடை தைத்துக் கொடுக்கும் பணியை செய்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் புட்பதத்தனுக்கு ஒரு விபரீத ஆசை தோன்றியது. அதுதான் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் அழகிய உடை ஒன்றை தைத்து கொடுக்க வேண்டும் என்று. புட்பதத்தன் தான் நினைத்தது போலவே அழகிய ஆடைகளை தயாரித்து அதனை ஈசனுக்கு வழங்க கைலாயத்திற்கு சென்றான். அங்கு சென்று சிவபெருமானை பார்த்த மகிழ்ச்சியில் வந்த வேலையை மறந்துவிட்டு சிவபெருமானை வணங்கியபடியே நேரத்தை கழித்து விட்டான். சிவபெருமானிடம் விடைபெற்று கொண்டு அவன் திரும்பும்போது இருள் சூழ்ந்து விட்டது. பிறகுதான் அவனுக்கு ஆடையை சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் தராமல் வந்து விட்டது ஞாபகம் வந்தது. இருட்டியும் விட்டதால் கைலாயத்தின் வாசலிலேயே படுக்க முடிவெடுத்தான். அன்றிரவு சிவபெருமான் பார்வதி தேவியிடம் ஒரு முக்கியமான தேவ ரகசியம் பற்றி கூறிக்கொண்டிருந்தார். அது கைலாயத்தின் வாசலில் படுத்திருந்த புட்பதத்தன் காதுகளில் விழுந்துவிட்டது. மறுநாள் சிவபெருமானிடம் சென்று தான் கொண்டு வந்த ஆடைகளை கொடுத்துவிட்டு ஆசி பெற்ற புட்பதத்தன் நேற்று இரவு தான் கைலாய வாசலில் படுத்திருந்ததையும் சிவன் கூறிய தேவ ரகசியத்தை கேட்டுவிட்டதையும் அப்போதிருந்தே தன் மனம் படாத பாடுபடுவதையும் கூறினான். தேவ ரகசியத்தை கேட்டுவிட்டதால் சிவபெருமான் கோபமுற்றார். இருப்பினும் அவன் உண்மையை கூறியதால் எக்காரணத்தை கொண்டும் யாரிடமும் கூறக்கூடாது என்று எச்சரித்து அனுப்பினார். இருந்தும் கைலாயத்திலிருந்து திரும்பி வந்த புட்பதத்தன் பல நாட்கள் நிம்மதியின்றி தவித்து வந்தான். அவன் மனைவி அவனிடம் பல முறை கேட்டும் காரணம் என்னவென்று சொல்லாத புட்பதத்தன் ஒரு நாள் மன அழுத்தம் தாங்காமல் அந்த தேவ ரகசியத்தை தன் மனைவியிடம் கூறிவிட்டான். இது உடனே ஈசனுக்கு தெரிந்துவிட்டது. தன் பேச்சை மதிக்காத புட்பதத்தனை வேதாளமாக மாற்றி பூமியில் முருங்கை மரத்தில் தொங்கும்படியும், ரகசியத்தை காக்க முடியாத நீ இனி கேள்விகள் கேட்டுக்கொண்டே உன் வாழ்நாளை கழிப்பாய் என்றும் சாபமிட்டது. அவன் மனைவியும் அந்த தேவ ரகசியத்தை கேட்டதால் அவளை வனத்தில் இரவு முழுவதும் வீணை வாசித்து மற்றவர் உறக்கத்தை கெடுத்து கொண்டே இருப்பாய் என்றும் சாபமளித்தார். பல ஆண்டுகளாக வேதாளமாக புட்பதத்தன் சுடுகாட்டில் உள்ள முருங்கை மரத்தில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் முனிவன் ஒருவன் வேதாளத்தை தன் அடிமையாக்கி அதன் சக்திகள் மூலம் உலகத்தை ஆள நினைத்தான்.
அதற்காக தவம் இருந்தபோது காளி தேவி ஆயிரம் அரசர்களின் தலையை தனக்கு காணிக்கையாக அளித்தால்தான் உன் வேண்டுதலை நிறைவேற்றுவேன் என்று கூறினார். அந்த கொடூர முனிவனும் பல அரசர்களை ஏமாற்றி காளி கோவிலுக்கு அழைத்து வந்து அவர்களை பலி கொடுக்க தொடங்கினான். இப்படியே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அரசர்களின் தலையை காளிக்கு பலி கொடுத்தான். ஆயிரமாவது பலியாக விக்கிரமாதித்தனை பலி கொடுக்க நினைத்த முனிவன் விக்கிரமாதித்தனின் அரசவைக்கு சென்று காட்டுக்குள் ஒரு காளி கோவில் இருப்பதாகவும் அங்கு வேண்டினால் உங்கள் நாடு வளம் பெறும் என்றும் கூறினான். விக்கிரமாதித்தனும் முனிவனின் பேச்சை நம்பி அவனுடன் செல்ல சம்மதித்தான். வீணை இசை முனிவனுடன் காளி கோவிலுக்கு சென்ற விக்கிரமாதித்தன் அந்த இரவு அந்த கோவில் மண்டபத்தில் தங்க முடிவெடுத்தான். முனிவனும் பூஜை முடிந்தவுடன் விக்கிரமாதித்தனை பலியிட முடிவெடுத்தான். அப்பொழுது தூரத்திலிருந்து கேட்ட மனதை மயக்கும் வீணை இசை அவனை ஈர்த்தது. இசை வந்த திசையை நோக்கி நடந்தான். அங்கே ஒரு அழகிய பெண் இருட்டில் அமர்ந்து கொண்டு வீணை வாசித்துக் கொண்டிருந்தாள். அவளிடம், நீ யார்? ஏன் வனத்திற்குள் அமர்ந்து வீணை வாசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டான் விக்கிரமாதித்தன். அந்த பெண் வேறு யாரும் அல்ல, தேவரகசியத்தை கேட்ட புட்பதத்தனின் மனைவி தேவதத்தை. அவள் தன் கதையை விக்கிரமாதித்தனிடம் கூற அவள் மேல் இரக்கம் கொண்டான் விக்கிரமாதித்தன். தங்களுடைய சாபம் தீர நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு தேவதத்தை, நானும் வேதாளமாக தொங்கிக் கொண்டிருக்கும் என் கணவரும் காட்டிற்குள் இருக்கும் காளி கோவிலுக்கு சென்று வழிபட்டால் எங்கள் சாபம் நீங்கும். ஆனால் என் கணவரை அந்த முருங்கை மரத்திலிருந்து இறக்கி காளி கோவிலுக்கு அழைத்து வருவது இயலாத ஒன்று என கூறி அழுதார். அது எவ்வளவு பெரிய ஆபத்தாயிருந்தாலும் நான் அதனை செய்கிறேன் என்று கூறி அங்கிருந்து சென்றான் விக்கிரமாதித்தன். சுடுகாட்டிற்கு சென்ற விக்கிரமாதித்தன் அங்கு தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்த வேதாளத்தை கட்டி முதுகில் போட்டுக்கொண்டான். அதுவரை அமைதியாக இருந்த வேதாளம் விக்கிரமாதித்தனிடம் பேசத் தொடங்கியது. நாம் கோவிலுக்கு செல்லும் வரை நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. அதே நேரம் நான் ஒரு கதை சொல்லி அதிலிருந்து கேள்வி கேட்பேன். அதற்கு பதில் தெரிந்தும் நீ கூறவில்லை என்றால் உன் தலை வெடித்து சிதறிவிடும் என்று கூறியது. விக்கிரமாதித்தன் என்ன சொல்வதென்று தெரியாமல் விழிக்க அவர்களின் பயணம் தொடங்கியது. விக்கிரமாதித்தன் முதுகில் ஏறிய வேதாளம் அவனிடம் கதை சொல்ல தொடங்கியது. விக்கிரமாதித்தனும் கதை கேட்க தொடங்கினான். இறுதியாக வேதாளம் கதையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டது. அதற்கான விடை விக்கிரமாதித்தனுக்கு தெரிந்தே இருந்தது. பதில் கூறினால் வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்திற்கே சென்றுவிடும். பதில் கூறவில்லை என்றால் தலை வெடித்து சிதறிவிடும். என்ன செய்யலாம் என்று யோசித்த விக்கிரமாதித்தன் பதிலை கூறிவிடலாம் என்று வாய் திறந்து பதில் கூறிவிட்டான்.
தான் இட்ட நிபந்தனையை விக்கிரமாதித்தன் மீறிவிட்டதால் மீண்டும் முருங்கை மரத்திற்கே சென்றது வேதாளம். இதேபோல் இருபத்தி நாலு முறை கதை சொல்லி மீண்டும் முருங்கை மரத்திற்கே சென்றது வேதாளம். மீண்டும் வேதாளத்தை தன் முதுகில் ஏற்றிக்கொண்டு கோவிலுக்கு கிளம்பினான் விக்கிரமாதித்தன். இம்முறையும் வேதாளம் கதை சொல்லத் தொடங்கியது. ஆனால் விக்கிரமாதித்தன் வாயை திறந்து பேசவில்லை. கேள்விக்கு பதில் கூறுவது போலவே பாசாங்கு செய்து கொண்டு கோவில் வரை வந்துவிட்டான். விக்கிரமாதித்தனையே கவனித்து வந்த வேதாளம் கோவில் வந்துவிட்டதை உணரவில்லை. சிவன் கூறியபடி கோவிலுக்கு புட்பதத்தனும் தேவதத்தையும் சேர்ந்து வந்ததால் அவர்களின் சாபம் நீங்கியது. சாபம் நீங்கிய புட்பதத்தன் விக்கிரமாதித்தனுக்கு நன்றி கூறியதோடு முனிவனின் உண்மையான எண்ணத்தை பற்றியும் கூறினான். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த விக்கிரமாதித்தன் அந்த முனிவரின் தலையை காளிதேவி முன் வெட்டி வீழ்த்தினான். அப்போது அங்கு தோன்றிய காளிதேவி, விக்ரமாதித்தா, நீ கொடுத்த பலியில் என் மனம் குளிர்ந்தது. உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேள் என்று கூறினார். அதற்கு விக்கிரமாதித்தன், முனிவனால் கொல்லப்பட்ட அனைத்து அரசர்களும் உயிர் பெற வேண்டும் என்று வரம் கேட்டார். காளிதேவியும் விக்கிரமாதித்தன் கேட்ட வரத்தை தந்ததோடு அவனையும் அவன் நாட்டு மக்களையும் வாழ்த்திவிட்டு சென்றார்.